வணக்கம். த டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ம், உடல் நலம், நோய், அப்புறம் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, இதை பத்தின ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு பார்வை. ஆனா ரொம்பவே வித்தியாசமான ஒரு புரட்சிகரமான பார்வைன்னே சொல்லலாம். நம்ம இன்னைக்கு கையில வச்சிருக்கிறது அர்னால்ட் எரட் எழுதின ரேஷனல் ஃபாஸ்டிங் அப்படிங்கிற புத்தகம். அது சம்பந்தமான சில குறிப்புகள். இதெல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல வெளிவந்தது. இதுல டாக்டர் கைபோகாட், டாக்டர் பெனடிக்ட் லஸ்ட் இவங்களோட அறிமுக உரையெல்லாம் இருக்கு. எரட்டோட முன்னுரைகள், முக்கியமான அத்தியாயங்கள்னு ஒரு தனி மனுஷனோட தீவிரமான தேடல் இதுல தெரியுது.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த கலந்துரையாடல்ல எரட்டோட முக்கிய கருத்துக்கள் என்ன, குறிப்பா நோய் ஏன் வருது, அதுக்கு அவர் என்ன தீர்வு சொல்றாரு, இதையெல்லாம் இந்த புத்தகங்கள்ல இருந்து எடுத்து உங்களுக்கு கொடுக்கறது தான். ஆனா ஒண்ணு நீங்க கவனிக்கணும், எரட்டோட பார்வை வந்து அன்றைய மருத்துவ சிந்தனையிலேருந்தும் சரி, ஏன் இன்னைக்கு இருக்கிற மருத்துவ சிந்தனையிலேருந்தும் சரி, நிறையவே வித்தியாசப்படுது. இது ஒரு மாற்று சிந்தனை மாதிரி.
சரி சரி, அப்போ எரட்டோட அந்த உலகத்துக்குள்ள போலாம் வாங்க. அவரோட வாதத்தோட மையப்புள்ளி என்ன? நோய்க்கெல்லாம் மூலக்காரணம்னு அவர் எதை சொல்றாரு? இதுதானா அந்த சளி கோட்பாடு?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. எரட்டோட தத்துவத்துக்கே ஆணி வேர் அதுதான், அந்த சளி, அதாவது மியூக்கஸ் கோட்பாடு. ஆனா இது நாம நினைக்கிற மாதிரி ஜலதோஷம் பிடிச்சா வர சளி இல்ல.
அப்ப வேற என்ன அது?
தங்கிடுற அழுகி போன உணவுப் பொருட்களோட மிச்சம்தான் அது.
அட கொடுமையே, நாம சாப்பிடுற சாப்பாடோட மிச்சம்தான் நோயா மாறுதா? இது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லையே. நாம பொதுவா கிருமிகள் பத்தி தானே பேசுறோம்.
ஆமா, இங்கதான் எரட் வித்தியாசப்படுறாரு. அவர் காலத்துல இந்த கிருமி கோட்பாடு, அதாவது ஜெர்ம் தியரி வளர்ந்துட்டு வந்துச்சு. ஆனா அவர் அதை முழுசா ஏத்துக்கல. அவர் என்ன சொன்னாருன்னா, இந்த உணவுச் சளி தான் உடம்புல தேங்கி ரத்த குழாயை அடைச்சு உறுப்புகள் சரியா வேலை செய்ய விடாம தடுக்குது.
ஓஹோ.
இந்த தேக்கம்தான் அப்புறம் காய்ச்சல், வீக்கம், வலி இப்படின்னு பல நோய்களா வெளியே வருதுங்கிறாரு. கிருமிகள் வந்து நோய்க்கு காரணம் இல்ல.
இல்லையா?
இல்ல, மாறா இந்த சளியில தான் அதுங்க வளருது. அதாவது சளிதான் அதுக்கு சரியான இடம் கொடுக்குது, ஒரு டிஸ்பொசிஷன் தருதுன்னு சொன்னாரு. இதப்போ ரொம்ப புரட்சிகரமான கருத்து இல்லையா?
கண்டிப்பா. அப்போ இந்த உணவு சளி தான் வில்லனா? அதுல இருந்து தப்பிக்க அவர் என்ன வழி சொல்றாரு? அந்த சளியற்ற உணவு முறை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதுதான் அவரோட முதல் முக்கியமான தீர்வு, சளியற்ற உணவு முறை, அதாவது மியூக்கஸ்லெஸ் டயட். இது வந்து முக்கியமா பழங்கள், அப்புறம் மாவுச்சத்து இல்லாத காய்கறிகள், அவர் ஸ்டார்ச்லெஸ் வெஜிடபிள்ஸ்னு சொல்றாரு, அப்புறம் கீரைகள், இத மையமா கொண்டது. அதாவது எந்த சாப்பாடெல்லாம் உடம்புல அந்த பச மாதிரி சளிய உருவாக்குதுன்னு அவர் நினைச்சாரோ, இறைச்சி, பால், முட்டை, தானியம், உருளைக்கிழங்கு, அதையெல்லாம் சுத்தமா தவிர்க்கணுங்கிறது தான் அடிப்படை.
இது கேட்கறதுக்கு கிட்டத்தட்ட பழங்களை மட்டுமே சாப்பிடுற மாதிரி இருக்கே, ஃப்ரூட்டேரியனிசம் மாதிரி. இது சாத்தியமா? உடம்புக்கு மத்த சத்தெல்லாம்?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது வெறும் பழ உணவு முறை மட்டும் இல்ல. எரட் இதை ஒரு குணப்படுத்தும் உணவு முறைன்னு சொல்றாரு, அதாவது டயட் ஆஃப் ஹீலிங். இது சத்துக்காக சாப்பிடுற உணவு முறையில இருந்து, டயட் ஆஃப் நரிஷ்மெண்ட்ல இருந்து வேறன்னு சொல்றாரு.
ஓ.
அப்படியா?
ஆமா, உடம்புல ஏற்கனவே தேங்கி இருக்கிற கழிவை வெளியேத்துறது தான் இதோட முதல் நோக்கம். எடுத்த எடுப்புல இந்த முறைக்கு மாறுறது கஷ்டம்தான். அதனால படிப்படியா மாறுறதுக்கு ஒரு மாற்றத்திற்கான உணவு முறையும் சொன்னாரு. அதுல வந்து சளி கம்மியா உருவாக்குற சாப்பாட்டை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த சளி இல்லாத நிலைக்கு போகணும். உதாரணத்துக்கு வேக வச்ச காய்கறி இல்ல டோஸ்ட் பண்ண பிரெட், அதெல்லாம் ஆரம்பத்துல சேர்த்துக்கலாம்.
டோஸ்ட் பண்ண பிரெட்டா?
ஆமா, டோஸ்ட் பண்ணா அதோட சளி உருவாக்குற தன்மை குறையும்னு அவர் சொல்றாரு. பழங்கள் வந்து உடம்ப கரைக்கும் சக்தி உள்ளதுன்னும் காய்கறிகள் குடல சுத்தம் பண்ற துடைப்பம் மாதிரி வேலை செய்யும்னு நம்புனாரு.
சரி, உணவு முறையை மாத்துறது ஒரு வழி. அடுத்து அவரு விரதம், அத பத்தியும் நிறைய பேசியிருக்காரு. அந்த அறிவார்ந்த விரதம், ரேஷனல் ஃபாஸ்டிங்னா என்ன? அதுவும் இந்த தீர்வோட ஒரு பாகமா?
ஆமா ஆமா, இது ரெண்டாவது ரொம்ப முக்கியமான அங்கம். ஆனா ஒண்ணு கவனிக்கணும், இது வந்து கண்ணை மூடிட்டு பட்னி கிடக்கிறதே இல்ல. அதனாலதான் அவரு அறிவார்ந்த, அதாவது ரேஷனல்ங்கிற வார்த்தைய பயன்படுத்துறாரு. இது ஒரு முறையான திட்டமிட்ட சுத்திகரிப்பு வேலை, சிஸ்டமேட்டிக் கிளென்சிங் மாதிரி. இத வந்து சளியற்ற உணவு முறையோட சேர்த்து பயன்படுத்தணும்னு சொல்றாரு.
இயற்கை தான் சிறந்த மருத்துவர்னு சொல்றாரா?
ஆமா, நாம சாப்பிடறத நிறுத்தும்போது உடம்பு வந்து ஜீரணம் பண்ற வேலைய விட்டுட்டு தன்னோட சக்திய தன்னைத்தானே சரி பண்ணிக்கவும் கழிவு வெளியேத்தவும் பயன்படுத்தணும்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினாரு.
இது கேட்கறதுக்கு சிம்பிளா இருக்கு, ஆனா எப்படி வேலை செய்யுது? விரதம் இருக்கும்போது உடம்புல என்னதான் நடக்குது?
எரிட்டோட விளக்கம் இதுதான். நீங்க விரதம் இருக்கும்போது உங்க உடம்பு புதுவா சாப்பாடு வராததால ஜீரணம் பண்ற அந்த கஷ்டமான வேலையில இருந்து ரெஸ்ட் எடுக்குது. அப்போ உள்ள ஏற்கனவே தேங்கி இருக்கிற அந்த சளியையும் மத்த நச்சுகளையும் கரைச்சு வெளியேத்த ஆரம்பிக்குது.
ம் சரி.
இந்த வேலை நடக்கும்போது கரைஞ்ச நச்சுக்கள் முதல்ல ரத்தத்துல கலக்கும். அதனாலதான் விரதம் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்ல உங்களுக்கு சோர்வா, தலைவலியா, ஒரு மாதிரி அசௌகரியமா இருக்கலாம். அவர் இத வந்து அடைச்சு கிடக்கிற பைப்பை சுத்தம் பண்றதோட ஒப்பிடுறாரு.
ம்
முதல்ல அழுக்கு கலங்கி வரும், அப்புறம் தான் வெளியேறும்.
ஓஹோ.
ஆனா இந்த நச்சுக்கள்லாம் முழுசா வெளியே போனதுக்கு அப்புறம் முன்ன இருந்ததை விட அதிக தெம்போட, நல்ல மன தெளிவோட நீங்க உணர்வீங்கன்னு எரிட் சொல்றாரு. இது அவரோட சொந்த அனுபவம், அவர் சிகிச்சை கொடுத்தவங்களோட அனுபவமும் கூட.
ம் அவரே ரொம்ப நாள் விரதம் இருந்ததா சொல்றாங்களே, நாற்பத்தொன்பது நாள் தொடர்ச்சியா சாப்பிடாம இருந்தாருங்கிறது உண்மையா? நம்பவே முடியலையே.
ஆமா, அது உண்மைதான். டாக்டர் போகாட் அவரோட முன்னுரையில சொல்றாரு, எரிட் வந்து ஒரு பதினாலு மாசத்துல மொத்தம் நூத்தி இருபத்தி ஆறு நாள் சாப்பிடாம இருந்திருக்காரு. அதுல ஒரு தடவை தொடர்ந்து நாப்பத்தொன்பது நாள் விரதம்.
அப்பா.
அது அப்போ ஒரு உலக சாதனையா கூட இருந்துச்சு. ஆனா எரிட் ஒரு விஷயத்த ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இந்த மாதிரி ரொம்ப நாள் விரதத்தை அவரு எடுத்த உடனே செய்யல. ரெண்டு வருஷத்துக்கு மேல அந்த சளியற்ற உணவு முறைய பின்பற்றி உடம்ப நல்லா தயார்படுத்திட்டு தான் செஞ்சிருக்காரு. சரியா தயார் பண்ணாம ரொம்ப நாள் விரதம் இருக்கிறது ஆபத்துன்னு அவரை எச்சரிக்கிறாரு. இந்த நீண்ட விரதங்கள் தனக்கு எந்த பாதிப்பும் தரல, மாறா நினைச்சு பார்க்க முடியாத ஆரோக்கியத்தையும் மன வலிமையும் கொடுத்துச்சுன்னு அவர் பதிவு செஞ்சிருக்காரு.
இந்த விரதம், சளியற்ற உணவுலாம் ஓகே. ஆனா உடம்புக்கு சக்தி எதுலேருந்து கிடைக்குதுங்கிறதுல எரட்டோட கருத்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே. புரதம் பத்தி அவர் என்ன நினைக்கிறாரு?
ஆமா, இது வந்து அவரோட ரொம்பவே தனித்துவமான கருத்துக்கள்ல ஒண்ணு. அவர் வந்து புரோட்டீனை முதன்மையான சக்தி மூலமா பார்க்கல. அதுக்கு பதிலா பழங்கள்ல இருக்கிற அந்த திராட்சை சர்க்கரை, கிரேப் சுகர் ஆஃப் கார்போஹைட்ரேட்ஸ், அதுதான் உயிராற்றலோட வைட்டாலிட்டியோட உண்மையான மூலம்னு சொன்னாரு.
திராட்சை சர்க்கரையா?
ஆமா, இத வந்து அவர் தாமஸ் பாவல்னு ஒரு டாக்டர் இருந்தாரு, அவரோட கண்டுபிடிப்போட ஒப்பிட்டு சொல்றாரு. பாவல் இத ஒழுங்கமைக்கப்பட்ட கார்பன், ஆர்கனைஸ்ட் கார்பன்னு சொன்னதை எரட் சொல்றாரு. எரட்டை பொறுத்த வரைக்கும் உடம்புல தெம்பு குறையறதுக்கு காரணம் சத்து குறைபாடு இல்ல, மாறா ரத்த குழாயில அந்த சளி படியறதால ஏற்படுற உராய்வு, ஃப்ரிக்ஷன், தடைகள் தான் காரணம்.
தடைகளா?
ஆமா, இந்த தடைகளை நீக்கிட்டா சக்தி தானா அதிகமாகும்னு அவர் சொல்றாரு. அதாவது உங்க உடம்போட இன்ஜின் சுத்தமா இருந்தா அது நல்லா ஓடும், அதுக்கு நிறைய எரிபொருள், அதாவது புரோட்டீன் தேவையில்லைங்கிற மாதிரி அவர் கருத்து.
இது நம்ம புரோட்டீன் பத்தி வச்சிருக்கிற புரிதலுக்கு நேர் எதிரா இருக்கே. சரி, இறைச்சி, மதுபானம் இத பத்தி என்ன சொன்னாரு?
ரெண்டையும் ரொம்ப கடுமையா எதிர்த்தாரு. இறைச்சிய வந்து ஒரு சத்தான பொருளா பார்க்கல, அத ஒரு ஊக்கின்னு ஸ்டிமுலன்ட் தான் பார்த்தாரு. அது வயித்துல சரியா ஜீரணமாகாம அழுகி போய் அதோட மிச்சம் விஷமா மாறும்னு சொன்னாரு. அதே நேரம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒப்பீடம் பண்றாரு.
என்ன அது?
அளவா இறைச்சி சாப்பிடுறவரு அளவுக்கு அதிகமா சைவ உணவு, குறிப்பா ஸ்டார்ச் அதிகம் உள்ளது திங்கிற ஒரு வெஜிடேரியன் கிளட்டனை விட பரவாயில்லங்கிறாரு.
அப்படியே சொல்றாரு?
ஆமா, ஏன்னா அளவுக்கு அதிகமான சைவ சாப்பாடும் நிறைய சளிய உருவாக்கும்னு அவர் கருத்து. பழங்களை சாப்பிடுறவங்களுக்கு தண்ணி அடிக்கணுங்கிற எண்ணம் தானா குறைஞ்சிடும்னு, இறைச்சி சாப்பிடுறவங்களுக்கு தான் அதிகமா தாகம் எடுத்து தண்ணி தேவைப்படுதுன்னு சொல்றாரு.
ஓ, மருத்துவ முறைகள் பத்தி, குறிப்பா அந்த பாக்டீரியா கோட்பாடு பத்தி அவர் பார்வை ரொம்ப விமர்சனமா இருந்த மாதிரி தெரியுதே, அதை கொஞ்சம் சொல்லுங்களா?
கண்டிப்பா. அவர் காலத்துல லூயி பாஸ்டர் மாதிரி ஆட்களோட கண்டுபிடிப்பால கிருமி கோட்பாடு ரொம்ப பிரபலமா இருந்துச்சு. ஆனா எரட் அதை ஏத்துக்கல. பாக்டீரியா வந்து நோய்க்கு காரணம் இல்ல, அது வந்து ஏற்கனவே உடம்புல தேங்கி இருக்கிற சளியில உருவாகிற ஒரு விளைபொருள்.
ப்ராடக்டா?
ஆமா, சளிதான் அதுங்களுக்கு சாப்பாடு, அதுதான் அதுங்க பெருகிறதுக்கு காரணம். பாக்டீரியா நோயோட கடைசி கட்டத்துல தான் வருது. அது உடம்பு சிதைஞ்சு போறத வேகப்படுத்துதே தவிர நோய ஆரம்பிக்கிறது இல்லைன்னு அவர் உறுதியா சொன்னாரு. உதாரணத்துக்கு டிபி எடுத்துக்கிட்டா, நுரையீரல்ல இருந்து சளி வர்றதுக்கு காரணம் பாக்டீரியாவோ இல்ல நுரையீரல் கெட்டு போறதும் இல்ல, மாறா நோயாளிக்கு தொடர்ந்து பால், இறைச்சின்னு சளி உண்டாக்குற சாப்பாட்டை குடுக்கறது தான் காரணம்னு சொன்னாரு.
அடேங்கப்பா!
நோயோட மூல காரணமான அந்த சளிய நீக்காம வெறும் அறிகுறிக்கும் கிருமிக்கும் வைத்தியம் பாக்குறத அவர் ரொம்ப கடுமையா விமர்சிச்சாரு.
வயசாகிறது, வழுக்க விழுகிறது, இத பத்தி கூட பேசியிருக்காரு. அதுக்கும் இந்த சளிக்கோட்பாட்டுக்கும் சம்பந்தம் இருக்கா?
ஆமா, இதுவும் அவரோட ஒரு விசித்திரமான சிந்தனை. முதுமைங்கிறத அவர் வந்து மெதுவா தொடர ஒரு தீராத நோய், லேட்டன்ட் டிசீஸ் மாதிரி பார்த்தாரு. அதோட வெளிப்படையான அறிகுறிகளான வழுக்கை, நரைமுடி, தோல் சுருக்கம் இதெல்லாம் உடம்புல சளி சேர்றதாலையும் குறிப்பா தாது உப்புக்கள், மினரல்ஸ் குறையறதாலையும் வருதுன்னு சொன்னாரு.
தாது உப்பு குறைவாலா?
ஆமா, நாம சாப்பிடுற சாப்பாட்டுல குறிப்பா சுண்ணாம்பு சத்து, லைம் மாதிரி தாதுக்கள் கம்மியாறதால எலும்பு வீக் ஆகுது, பல்லு சொத்தை ஆகுதுன்னு சுட்டி காட்டினாரு. முடி கொட்டுறது பத்தி அவர் சொன்ன விளக்கம்தான் ரொம்பவே விசித்திரமானது.
என்ன சொன்னாரு?
முடிங்கிறது உடம்புல உருவாகிற கெட்ட காத்த வெளியேத்துற குழாய்ங்க, கேஸ் சிம்னிஸ். அது சல்ஃபர் டை ஆக்சைடு மாதிரி விஷக்காத்துனால பாதிக்கப்பட்டா நரைச்சு அப்புறம் கொட்டிடுதுன்னு சொன்னாரு.
என்னது, கேஸ் சிம்னிஸா? இது ரொம்பவே வித்தியாசமா இருக்கே.
ஆமா, இன்னைக்கு இருக்கிற அறிவியல் பார்வையில இருந்து ரொம்பவே வித்தியாசமானதுதான்.
உண்மையிலேயே ஆச்சரியமா இருக்கானா? விரதம் பத்தி பேசும்போது அவர் சில எச்சரிக்கைகளும் கொடுத்திருக்காரு, அது என்ன?
இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் ஏன் அறிவார்ந்த விரதம்னு சொன்னாருங்கிறதுக்கு இதுதான் காரணம். முறையே இல்லாம ரொம்ப நாள் திடீர்னு விரதம் இருக்கிறது ரொம்ப ஆபத்துன்னு அவரு கடுமையா எச்சரிச்சாரு.
ஏன் ஆபத்து?
ஏன்னா அப்படி செய்யும்போது உடம்புல தேங்கி இருக்கிற கழிவும் நச்சும் ரொம்ப வேகமா ரத்தத்துல கலந்துடும். இதுவே ஒரு மாதிரி சுய நஞ்சூட்டல் மாதிரி ஆகி உயிருக்கே ஆபத்து வரலாம். குறிப்பா ரொம்ப நாளா மருந்து மாத்திரை சாப்பிடுறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா விரதம் இருக்கும்போது இந்த மருந்தோட மிச்சம் கூட வெளியேறி ரத்தத்துல கலந்து பெரிய பிரச்சனையை உண்டாக்கலாம்.
ஓ, அப்ப ரொம்ப கவனமா இருக்கணும்.
ஆமா, அதனால எப்படி விரதத்துல ஆரம்பிக்கணும், அதுக்கு முன்னாடி என்ன சாப்பிடணும், தேவைப்பட்டா இயற்கையான பேதி மருந்து எடுத்துக்கலாம், அப்புறம் எப்படி விரதத்தை முடிக்கணும், how to break a ஃபாஸ்ட்ங்கிறதுக்கு தனிப்பட்ட கவனமான வழிகாட்டுதல் தேவைன்னு சொன்னாரு. விரதத்தை முடிக்கும்போது ரொம்ப சுலபமா ஜீரணம் ஆகுற, அதே நேரம் குடலை சுத்தம் பண்ற லாக்ஸேட்டிவ் எஃபெக்ட் சாப்பாட்டை மட்டும்தான் முதல்ல சாப்பிடணும். பழங்கள் இல்லனா மாவுச்சத்து இல்லாத காய்கறி சாப்பிடலாம்னு சொன்னாரு. விரதம் முடிஞ்சு மொத சாப்பாடை சாப்பிட்ட ஒன்னு ரெண்டு மணி நேரத்துல மலம் போகலைன்னா இன்னும் கொஞ்சம் பேதி ஆகுற மாதிரி சாப்பாடோ இல்ல எனிமாவோ தேவைன்னு சொன்னாரு.
அப்போ ஒருத்தரோட உடம்புல எவ்வளவு சளி இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? நோயை கண்டுபிடிக்க அவர் என்ன முறைய சொன்னாரு? அந்த மாய கண்ணாடின்னு ஏதோ சொன்னீங்களே.
அவர் வந்து வழக்கமான நோய் கண்டறியும் முறைகள், அதாவது நோய்க்கு பேர் வைக்கிறத பெருசா மதிக்கல. ஒருத்தரோட உடம்புல எவ்வளவு சளி, எவ்வளவு நச்சுப்பொருள் தேங்கி இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான நோய் அறிதல்னு அவர் நினைச்சாரு. நீங்க கேட்ட அந்த மாய கண்ணாடி, மேஜிக் மிரர், அது என்னன்னா, விரதம் இருக்கும்போதோ இல்ல கொஞ்ச நாளைக்கு பழம் மட்டும் சாப்பிடும்போதோ ஒருத்தரோட நாக்குல படிகிற வெள்ளை இல்ல மஞ்ச கலர் படலம் தான், கோட்டட் டங்னு சொல்லுவோம்ல, அதுதான்.
நாக்குல படியிற படலமா?
ஆமா, இந்த நாக்கு படலம் தான் உடம்போட உள்நிலையில எவ்வளவு அழுக்கு இருக்குன்னு காட்டுற கண்ணாடினுங்கிறாரு.
நாக்கு எவ்ளோ சீக்கிரம் எவ்ளோ அடர்த்தியா படியுதோ அந்த அளவுக்கு உடம்புல கழிவு அதிகமா இருக்குன்னு அர்த்தம். இது ரொம்ப சிம்பிளான நேரடியான சுய பரிசோதனை முறைன்னு அவர் நம்பினாரு.
மலச்சிக்கல் பத்தி அவர் என்ன சொல்றாரு? அத ரொம்ப பெரிய பிரச்சனையா பார்த்த மாதிரி தெரியுதே.
ஆமா ஆமா நாள்பட்ட மலச்சிக்கல்ல அவர் வந்து நாகரீக மனிதனோட மிகப்பெரிய பாவம்னு கூட சொல்றாரு.
அப்படியா?
இதுதான் ஏகப்பட்ட நோய்களுக்கு அடிப்படை காரணம்னு அவர் வாதம். நாம சாப்பிடுற அந்த பச மாதிரி இருக்கிற ஸ்டிக்கி க்ளூயி சாப்பாடு, மாவுச்சத்து, இறைச்சி, பால் இதெல்லாம் குடல் சுவத்துல ஒட்டிக்குது, கழிவு முழுசா வெளியே போகாம தடுக்குது. இதனால குடல் வந்து ஒரு திறந்த சாக்கடை செஸ்பூல் மாதிரி ஆகி அங்கிருந்து நச்சு பொருள் ரத்தத்துல கலந்து உடம்பு பூரா பரவுதுங்கிறாரு.
பயங்கரமா இருக்கே.
சளியற்ற உணவு முறையும் தேவைப்பட்டா விரதமும் மட்டும்தான் குடல் சுவத்துல காஞ்சி போய் ஒட்டியிருக்கிற அந்த பழைய சளிய கரைச்சி வெளியேத்தி மலச்சிக்கல்ல நிரந்தரமா சரி பண்ண முடியும்னு சொன்னாரு.
கேட்கும்போதே எரட்டோட கருத்துக்கள் ரொம்ப தீவிரமா வழக்கத்துக்கு மாறா இருக்கு. ஆனா இதெல்லாம் அவர் சும்மா தியரியா மட்டும் சொல்லல இல்லையா? அவரோட சொந்த அனுபவம், நோயாளிகளை குணப்படுத்தினது, இதுல இருந்தெல்லாம் பேசுறாரு.
ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு இதே முறைகளை வச்சு வழிகாட்டினதாவும் குறிப்புகள் இருக்கு. அதனால இது ஆரோக்கியத்தை பத்தின ஒரு மாற்று பார்வையா நமக்கு கிடைக்குது. நாம சாப்பிடுற சாப்பாட்டுக்கும் நம்ம உடம்புக்கும் எவ்வளவு ஆழமான நேரடியான தொடர்பு இருக்குன்னு இது நம்மள யோசிக்க வைக்குது.
எரட்டோட அந்த சளி கோட்பாடு சரி தப்புங்கிறத தாண்டி அது நோய்க்கான காரணத்தை பத்தி நம்ம வழக்கமா யோசிக்கிற விதத்துல இருந்து ஒரு புது கோணத்தை காட்டுது. அவர் சொல்ற அந்த உயர்நிலை ஆரோக்கியம், பாரடைஸ் ஹெல்த், நோய் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்லாம பயங்கர சக்தி, மன தெளிவு, நீண்ட ஆயுள், அழகு, இதெல்லாம் கவனிக்க வேண்டிய விஷயங்கள்.
கண்டிப்பா. அவர் சொல்றாரு, ஆரோக்கியங்கிறது சும்மா வியாதி இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு பாசிட்டிவான நிலை, சக்தி, எதையும் தாங்குற திறன், அமைதி, மனத்தெளிவு இதெல்லாம் சேர்ந்ததுங்கிறாரு. சளியற்ற உணவும் அறிவார்ந்த விரதமும் உடம்ப மட்டும் இல்ல, மனசையும் ஆன்மாவையும் கூட சுத்தம் பண்ணி ஒரு புது உயர்ந்த வாழ்க்கைக்கு வழிவகுக்கும்னு அவர் ரொம்ப உறுதியா நம்பினாரு.
ஆக மொத்தத்துல சுருக்கமா சொல்லணும்னா அர்னால்டு எரட்டோட வாதம் இதுதான். மனுஷங்களோட பெரும்பாலான நோய்களுக்கு காரணம் தப்பான, இயற்கைக்கு மாறான, அளவுக்கு அதிகமான சாப்பாட்டால உடம்புல தேங்குற சளிங்கிற கழிவுப் பொருள். இதிலிருந்து விடுபடவும் உண்மையான ஆரோக்கியத்தை அடையவும் அறிவார்ந்த விரதமும் இயற்கையான சளியற்ற உணவு முறையும் பழங்கள், காய்கறிகள் தான் சரியான வழி.
ஆமா, அவர் இந்த கருத்துக்களை அசைக்க முடியாத நம்பிக்கையோட பயங்கரமான சொந்த அனுபவங்களோட சாட்சியத்தோட சொல்றாரு. அவர் செஞ்ச அந்த நாப்பத்தொன்பது நாள் விரதம் மாதிரி சோதனைகள், அப்புறம் கத்தியால தன் கையை கீறிக்கிட்டு அது சளியற்ற சாப்பாடு சாப்பிட்டதால சீல் பிடிக்காம சீக்கிரம் ஆறிடுச்சுன்னு காட்டினது, மலேரியா பரவுற இடத்துக்கு போய் தனக்கு நோய் வரலன்னு நிரூபிக்க பார்த்தது, இப்படியெல்லாம் செஞ்சு தன் கோட்பாடுகளை நிரூபிக்க முயற்சி செஞ்சாரு. இது வந்து உணவோட சக்தி, உடம்போட அந்த ஆச்சரியமான சுய குணப்படுத்தும் ஆற்றல் பத்தின ஒரு தீவிரமான, ஒரு வகையில புரட்சிகரமான பார்வைங்கிறதுல சந்தேகமே இல்ல.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நாங்க இங்க அர்னால்ட் எரட்டோட புத்தகத்துல இருக்கிற கருத்துக்களை மட்டும்தான் உங்களோட பகிர்ந்துக்கிட்டோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
இது மருத்துவ ஆலோசனை கிடையாது. இந்த கருத்துக்கள் பல வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டவை. இதை ஏத்துக்கிறதோ பின்பற்றதோ முழுக்க முழுக்க உங்களோட தனிப்பட்ட முடிவு, உங்களோட பொறுப்பு. எந்த ஒரு தீவிரமான உணவு முறை மாற்றத்தையோ இல்ல விரதத்தையோ செய்யறதுக்கு முன்னாடி தகுந்த டாக்டர் கிட்டயோ இல்ல சுகாதார நிபுணர்கிட்டயோ ஆலோசனை கேட்கறது ரொம்ப ரொம்ப அவசியம்.
சரி, நிறைவா எரட்டோட ஒரு மேற்கோளோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். அவர் சொல்றாரு, உயிராற்றல், வைட்டாலிட்டி முதன்மையா உணவை சார்ந்ததில்ல, மாறா உடம்புல தடையில்லாத ரத்த ஓட்டத்தை சார்ந்தது. Vitality does not depend primarily on food, but rather on an unobstructed circulation. ஒருவேளை நம்ம உடம்புல தேங்குற கழிவுகளை முழுசா நீக்கிட்டா நாம அடையக்கூடிய சக்தி, ஆரோக்கியம், மனத்தெளிவோட உண்மையான எல்லைகள் நாம நினைக்கிறத விட அதிகமா இருக்குமோ? இதை நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.